Hello friends, welcome to Anandham's entertainment. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு தொகையல் தான் பார்க்க போகிறோம். இது வந்து வெங்காய தொகையல். யார் யாரெல்லாம் வெங்காயம் பச்சையாக சாப்பிடுவீங்க, ஐ மீன் பச்சையாக சாப்பிட்றது வந்து யார் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களுக்குலாம் இந்த தொகையல் ரொம்ப பிடிக்கும். உண்மையிலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை என் ஸ்டைலில் நான் பண்ணுறேன், நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு வெங்காயம், பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயத்துலேயே அந்த சின்ன பெரிய வெங்காயத்துலேயே சின்ன வெங்காயம் இருக்குல்ல, அந்த வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து எப்பவும் உள்ள சின்ன வெங்காயம் ஒரு பத்து பன்னெண்டு பீசஸ் எடுத்து வச்சுருக்கேன். கூடவே உப்பு தேவையான அளவு, ரெண்டு பட்டை மிளகா, ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அவ்வளோதான். இதை வச்சு நம்ம வந்து இப்போ ராவாகவே இதை வந்து நம்ம வந்து கிரைண்ட் பண்ண போகிறோம். இன்றைக்கி அவசரத்துக்கு நம்ம என்னடா பண்ணுறது, சைடிஷ் எதுவும் தொகையில் எதுவும் பண்ணால் நல்லாயிருக்குமே, நல்லா உரப்பாக சாப்பிட்டா நல்லாயிருக்குமே அப்படிங்கிற உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு கிரேவிங்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து இது தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம வந்து இது எல்லாத்தையும் நம்ம வந்து இப்போ மிக்ஸி ஜாரில் நம்ம ஆட் பண்ணிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்துட்டு வெங்காயத்தை நம்ம ஆட் பண்ணிடலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து சின்ன வெங்காயம் எடுத்து சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். கூடவே நம்ம எடுத்து வச்ச உப்பு, அது கூடவே நம்ம எடுத்து வச்ச ரெண்டு பட்டை மிளகாய் ஆட் பண்ணிடலாம். கூடவே நம்ம எடுத்து வச்ச புளியையும் வந்துட்டு சேர்த்துக்கலாம். புளி வந்து கொட்டை இல்லாமல் ஓடு இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம லைட்டாக தண்ணி விட்டால் மட்டும் போதும். வாங்க அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். ஸோ நான் தண்ணி விட்டு காட்டுறேன் பாருங்க. லைட்டாக இதுவே வந்து நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா தொகையெல்லாம் நமக்கு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ அதனால இதுவே நமக்கு கரெக்டான இதில் இருக்கும். இப்போ நம்ம போய் இதை போய் அரைச்சிட்டு வந்துடலாம். ஸோ எஸ், நம்ம வந்துட்டு இப்போ வந்து அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே இதை திறந்தோடனே உங்களுக்கு வந்து அந்த வெங்காயத்தோட ஸ்மெல் வந்துட்டு சூப்பராக வரும். உங்களுக்கு வந்துட்டு வெங்காயம் பிடிக்கும்னா தாராளமாக இந்த ரெசிபி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதை நம்ம இன்னொரு பவுலில் வந்து நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிடலாம். ஸோ வந்துட்டு நமக்கு வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம வந்து இப்போ கடுகு நம்ம போட்டு தாளிச்சிடலாம். ஸோ அதுக்கு நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுட்டு நம்ம வந்துட்டு ஒரு தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். நான் வந்து கரண்டி தான் வச்சுருக்கேன் இன்றைக்கி. ஸோ அஸ் யூஷுவல் எப்பவும் போல் தான் கொஞ்சம் ஹீட் ஆகணும். ஸோ இது வந்து இப்போ நல்லா ஹீட் ஆகிடுது. இப்போ இதில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவு வந்துட்டு எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். ஸோ எண்ணெய் காஞ்சோன்னே நம்ம வந்துட்டு கடுகு ரெண்டே ரெண்டு கடுகு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே நம்ம ரெண்டே ரெண்டு உளுந்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது நல்லா வெடிச்சோன்னே நம்ம வந்துட்டு நம்ம தாளிச்சு நம்ம அரைச்சி வச்சதில் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். ஸோ இதில் வந்துட்டு நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். ஸோ அவ்வளோதான், சூப்பரான தொகையல் வந்துட்டு நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது வந்துட்டு தோசைக்காக இருக்கட்டும், இட்லிக்காக இருக்கட்டும், இல்லை நம்ம வந்து தயிர் சாதமாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்துட்டு இது வந்து சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு செம காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.